கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல். ஆகவே உரிமைகளே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பு மனுவை பரிசீலனை செய்வதற்கான இறுதி நாள் இன்றைக்கு. இந்த பரிசீலனை நாளில் எந்தெந்த வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கு, எந்தெந்த கட்சியுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கு, யாருடைய வேட்புமனு நிராகரிக்கப்படுவது போல போயிட்டு மீண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது அண்ணாமலை அவர்களுடைய வேட்புமனு. அண்ணாமலை அவர்களுடைய வேட்புமனுவில் முறைகேடுகள் இருக்கிறது, தவறுகள் இருக்கிறது, பிழைகள் இருக்கிறது, ஒரு கூமுட்டத்தனமாக இருக்கிறது. ஒரு ஐபிஎஸ் படிச்ச அதிகாரியுடைய வேட்புமனு மாதிரி கிடையாது, இது ஒரு அறகுறையுடைய வேட்புமனு மாதிரி இருக்குன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய கோவை வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் அவர்கள் தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேட்புமனு தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகளை முழுமையாக மீறுகிறது. முதல்ல இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட பத்திரம் கோர்ட்ல விற்கக்கூடிய பத்திரத்தை வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து பத்திர அலுவலகத்தில் விற்கக்கூடிய பத்திரங்களை வாங்கல, அதுலேயே முதல்ல தவறு நடந்துக்குது. ஒரு 20 ரூபா பத்திரத்துல இந்த வேட்புமனு தாக்கல் செய்தால் போதுமானது. ஆனா 200 ரூபா பத்திரம் போடப்பட்டிருக்கிறது, அந்த பத்திரமே வந்து முழுக்க முழுக்க தவறா இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, ஃபார்ம் 26ல இந்த வேட்பு மனுல முழுக்க முழுக்க பிழையா இருக்கிறது என்னன்னா, அந்த எந்த ஒரு வேட்பாளர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறை அடிப்படையில் எந்த தொகுதியில அவருக்கு வாக்கு இருக்கிறது, அதே போல அதோடைய சட்டமன்ற தொகுதி என்ன, அதோடைய வார்டு என்ன, பகுதி என்ன என்பதை முழுமையாக தெரியப்படுத்தணும். ஆனா அந்த இடத்துல அண்ணாமலையுடைய வேட்புமனுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கோயம்புத்தூர் தொகுதியில போட்டியிடுன்னு இருக்கு. கோயம்புத்தூர் தொகுதியில போட்டியிடுறாரு சரி, அவருக்கு கோயம்புத்தூர் தொகுதியில தான் வாக்கு இருக்கிறதா, இல்ல கரூர்ல வாக்கு இருக்கிறதா, கரூர்ல வாக்கு இருந்தால் அங்கிருந்து மாற்று சான்றிதழ் இங்க வாங்கிட்டு வந்து அட்டாச் பண்ணிருக்காரா, எந்த விவரங்களும் இல்லை. அதே போல அடித்தல் திருத்தல்கள், இந்த ஒரு 17 காலம் இருக்கு, 17 காலங்கள்லையும் அதுல அப்செக்ஷன் தெரிவிக்கணும். இல்லைன்னா நோனா நோ, இல்லைன்னா எஸ், அது எதுவுமே தெரிவிக்கப்படலை. இப்படி பல குளறுபடிகள் அண்ணாமலையுடைய வேட்புமனுவில் இருப்பதாக சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய கோவை பாராளுமன்ற வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் புகார் கொடுக்கிறாரு. அதிமுக கடுமையான எதிர்ப்புகளையும் தெரிவிக்கிறாங்க. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது எப்படி? நேற்றைக்கு இரவு இன்றைக்கு காலை வரைக்கும் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்த அண்ணாமலையின் வேட்புமனு இப்ப காணுமே. அண்ணாமலைய வேட்புமனுல எந்த பிழையும் இல்லை அப்படின்னா எதற்காக வேட்புமனுவை தேர்தல் ஆணையம் அந்த இணைய பக்கத்திலிருந்து நீக்குகிறது? எல்லாருடைய வேட்புமனுவும் காட்டுது, அண்ணாமலையுடைய அபிடேவிட்ல மட்டும் நோன்னு இருக்கு. மொத்தம் 3 மனு போட்டிருக்காரு, 2 மனுவை ஏற்றிருக்காங்க. அந்த 2 மனுவை இப்ப காணோம். வேட்புமனுல பிழையே இல்லைன்னா எதுக்காக அண்ணாமலை வேட்புமனு மட்டும் இணைய பக்கத்துல இருந்து எடுக்கிறீங்க? அப்ப இந்த வேட்புமனுல ஏதோ ஒரு பிழை இருக்கிறது, முழுக்க முழுக்க பிழை இருக்கிறது.
இதை எல்லாவற்றையும் தாண்டி ஒட்டுமொத்தமான தேர்தல் விதிமுறைகளையும் தேர்தல் ஆணையத்துறை விதிமுறைகளையும் அண்ணாமலை குரூப் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. நேத்து அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது, வேட்புமனு கொடுக்க போகும்போது 5 பேர் தான் போகணும். வேட்பாளர், வேட்பாளரோடு சேர்த்து 4 பேர் தான் உள்ள போக முடியும். இது எல்லா கட்சிகளுக்கும் இந்த விதிமுறை தான் இந்தியா முழுக்க. ஆனா அண்ணாமலை கூட 10 பேர் போயிருக்காங்க, வீடியோ ஆதாரம் இருக்கு.
கோவை மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழுமை.
அப்ப அண்ணாமலைக்குன்னு தேர்தல் ஆணையம் தனியா வேலை செய்தா இல்லை? எனக்கு இல்லை. ஒரு கட்சிக்கு வந்து கொஞ்சம் சொந்தமா அலுவலகம் இருக்கலாம், சொந்தமா கார் இருக்கலாம், சொந்தமா வங்கியில பணம் இருக்கலாம், சொந்தமா தேர்தல் ஆணையமும் இருக்குமா? இதுல தேர்தல் ஆணையரும் அண்ணாமலையும் ஒரே பேட்ச்மெட்டு, ஒன்னா ஒர்க் பண்ணாங்க, ஒரே காலத்துல வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வேலை எழுந்திருக்கிறது. அப்ப இந்த தேர்தல் ஆணையர் தன்னுடைய நண்பர், தன்னுடைய பேட்ச்மெட் என்பதற்காக பிழையுள்ள வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டாரா? இதை எல்லாவற்றையும் தாண்டி அதிமுக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. naam tamilar katchi புகாராக கொடுத்திருக்கிறது, வேட்பாளர் தனியாக பேட்டியும் கொடுத்திருக்காங்க, இந்த வேட்புமனுல முழுக்க முழுக்க பிழை இருக்குன்னு சொல்லி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அங்கு இருந்தும் கூட, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதிநிதிகள் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்தும் கூட ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கலையே. இதனால தான் நான் சொன்னேன், திமுக அண்ணாமலைக்காக டம்மி வேட்பாளரை போட்டிருக்குன்னு சொன்னேன். டம்மி வேட்பாளர் மட்டும் இல்ல, இது அண்ணாமலையுடைய ஜிம்மி வேட்பாளர் போல இருக்கு.
Sir, we have gone through and we have decided it is not a substantial matter. Sir, no. Sir, we have already considered the point you raised and decided. We have already considered the point you raised and decided. There is no argument that can happen here.
அதாவது கோயம்புத்தூர்ல 4 வேட்பாளர் இருக்காங்க. திமுக சார்பாக போட்டியிடுவதற்கு 4 வேட்பாளர்கள். ராஜீவ்காந்தி இருக்காரு, மகேந்திரன் இருக்காரு, பொங்கலூர் பழனிசாமி இருக்காரு, கார்த்திகை சேனாதிபதி இருக்காரு. 4 பேருமே அறிந்த நபர்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இந்த கணபதி ராஜ்குமாருக்கு வாய்ப்பு கொடுத்ததை அண்ணாமலையை வெல்ல வைக்கத்தான் என்பதற்கான அந்த குற்றச்சாட்டுடைய உண்மைத்தன்மை இப்ப நிரூபிக்கப்பட்டுருச்சு. திமுக அதிமுகவும் நாம் தமிழரும் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கிற பொழுது தேர்தல் ஆணையர் அமைதியா இருக்காரு. அங்க கூச்சல் குழப்பம் ஏற்படுது. சரி பரிசீலனை பண்றோம்னு சொல்றாங்க, வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க, சமூக வலைதளங்களை செய்தி பரவுது. திமுக அங்க உட்கார்ந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கு.
வேட்புமனுவில் சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சுங்க, குறைபாடுகள். அவரோட படிவம் வந்து 26ல் வந்து தேர்தல் ஆணையம் அவங்க கொடுத்த முறைப்படி இல்லைங்க. அது முதல் தவறு. அந்த படிவம் 26ல் பக்கம் பார்ட் ஏ வரிசை எண் 5, பார்ட் பி பக்கம் 30, இதில் முதல் தவறுங்க. அப்புறம் அந்த எக்ஸ்ட்ராக்ட் படிவத்தில் அவருக்கு எங்கே வாக்கு இருக்குது, அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுறாரு அப்படின்னு குறிப்பிடாமல் மொத்தமாக 20 கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அது இரண்டாவது தப்புங்க. இந்த வேட்பாளர்களுக்கு எல்லாமே ஒரு கையேட்டு புத்தகம் கொடுத்துருக்காங்க. அந்த புத்தகத்தை பக்கம் 54, 55 இந்த முறைப்படி அந்த வேட்புமனு வந்து ஏற்கப்படக்கூடாதுங்க, நிராகரிக்கப்படணும். நாங்கள் எல்லாரும் சொல்கிறோம், இது ஆதாரப்பூர்வமாக நாங்கள் காமிக்கிறோம், வழக்கறிஞர்கள் நாங்கள் எல்லாரும் உள்ளே சொல்கிறோம். ஆனாலும் வந்து தேர்தல் அதிகாரி அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. சுயேட்சையாக நிற்கிறவங்களுக்கு வந்து சில கையெழுத்து போடலை, சில படிவம் பூர்த்தி பண்ணல அப்படின்னு அதை நிராகரிக்கிறாங்க. ஆனால் வந்து இவரோட படிவத்தில் இவ்வளோ பெரிய பிழை இருக்குது. நாம் தமிழர் கட்சியும் எங்கள் வழக்கறிஞர் மற்ற சுயேட்சை கட்சி எல்லாருமே அதை எதிர்த்து சொல்கிறோம் நாங்கள். ஆனாலும் தேர்தல் அதிகாரி அதை காதிலேயே வாங்கிக்கலைங்க. திமுக வந்து எந்த ஆட்சேபனையுமே தெரிவிக்கல, அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. இது என்னங்க ஜனநாயகம்? தேர்தல் விதினா எல்லாத்துக்கும் ஒன்று தானேங்க, எல்லா வேட்பாளரும் ஒன்று தான். அந்த விதிகளை எல்லாருமே பின்பற்றணும். இப்போ யார் வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். நாங்கள் அத்தனை பேர் குரல் கொடுக்குறோம், ஆனாலும் அவங்க எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. கண்டிப்பாக அண்ணாமலை அண்ணாவோட வேட்புமனுவை வந்து நிராகரிக்கணும். இதில் ஏகப்பட்ட பிழை இருக்குங்க, அதை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பேட்ச்மேட் அப்படிங்கிறனால ஏற்றுக்க மாட்டேங்கிறாலும் என்னவோ அப்படிங்க.
அப்ப என்னடா உங்களுக்குள்ள டீலிங்கு? என்ன டீலிங்கு? அண்ணாமலை கூட வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு 10 பேர் போறாரு. நேத்து கணபதி ராஜ்குமார், டிஆர்பி ராஜா இருக்கார்ல, டிஆர் பாலு மகன், அவர் தலைமையில கணபதி ராஜ்குமார் போயிருக்காரு. உள்ள 9 பேர் போயிருக்காங்க. அதனால ஆளுங்கட்சியா இருந்தா 9 பேர் விடுவீங்க, மத்தியில் ஆண்டா 10 பேர் விடுவீங்க, நாம் தமிழர் அதிமுக 5 பேர் விடுவீங்களா? அப்ப உங்களுக்கு ஒரு சட்டம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானதானே. தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிவிஜுவல் ஒரு பாடின்னு சொல்றீங்க, ஒரு தனித்த அதிகாரம் கொண்டது தேர்தல் ஆணையம். NIA, CBI, ED, ID, இது எல்லாமே தனித்த அதிகாரம் கொண்ட அமைப்புகள். இது யாருடைய கட்டுப்பாடுகளுக்கும் யாருடைய கட்டளைக்கும் கீழ்ப்படியாது. இதெல்லாம் தனித்த ஒரு அதிகாரம் கொண்ட அமைப்புகள்னு சொல்றீங்க. தேர்தல் ஆணையம் தனித்த அதிகாரம் கொண்ட அமைப்பாக இருந்தால் ஒரு பிழை, ஒரு பேர்ல மிஸ்டேக் இருந்தா, ஒரு புகைப்படம் ஒட்டலைன்னா, ஒரு வார்டு பேரை தப்பா போட்டா, அப்பா பேரை தப்பா போட்டா, கையெழுத்து தப்பா போட்டா உடனடியாக அந்த வேட்பு மனுக்கள் ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பரிந்துரை செய்யற 10 பேருடைய கையெழுத்துல 9 பேர் கையெழுத்து போட்டு ஒருத்தர் போடலாம் கூட வேட்புமனுவை ரிஜெக்ட் செய்யலாம். வேட்புமனுவை ரிஜெக்ட் செய்யக்கூடிய அந்த 17 நாம்ஸ் இருக்கு. அந்த 17 நாம்ஸ் படி அண்ணாமலையுடைய வேட்புமனுவை ரிஜெக்ட் செய்வதற்கான எல்லா அதிகாரமும் அங்க இருந்தும் கூட ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னா தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கும் அண்ணாமலைக்காகவும் வேலை செய்கிறது என்பதை வெளிப்படையா புரிஞ்சு முடியுது. இதுல ஜனநாயக சக்திகள் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், அண்ணாமலையை வீழ்த்த வேண்டும், உண்மையிலே ஒரு ஜனநாயகம் தமிழ்நாட்டில் நிலவணும் நினைக்கக்கூடியவங்க இந்த அண்ணாமலையுடைய வேட்புமனுவை ஏன் தேர்தல் ஆணையம் நீக்கிச்சு?
ஏன் தேர்தல் ஆணையம் இதை வந்து எதிர்ப்பு தெரிவித்தும் கூட ஏற்றுக்கொண்டது என்பதை கேள்வி கேட்க வேண்டும். நிச்சயமாக naam tamilar katchi உயர்நீதிமன்றம் அல்ல உச்சநீதிமன்றம் சென்று அண்ணாமலையுடைய வேட்புமனுவை ஏற்கக்கூடாது, தேர்தலில் போட்டி போடுவதற்கு எந்த தகுதியும் அவருக்கு இல்லை என்பதை நாங்கள் எடுத்து போராடுவோம். அதே போல எல்லாரும் போடணும். இங்க இருக்கக்கூடிய உண்மையாக இந்த பாசிசத்தை, இந்த பாஜகவை வீழ்த்த நினைக்கிறவங்க இதை எடுத்துக்கொண்டு போகணும். ஏன் நீங்க வந்து இணையத்திலிருந்து அவசர அவசரமா நீக்கிறீங்க? நீக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அண்ணாமலை சொன்னாரு, naam tamilar katchi வந்து சின்னம் பறி போனதுக்கான காரணம் வந்து அவங்க விட்டுட்டாங்க, அவங்க கோட்டை விட்டுட்டு எங்க மேல பழி போடுறாங்க. அவங்க முறைப்படி தேர்தல் ஆணையத்தை அணுகியிருந்தா, சரியான தேதியில போய் சொல்லியிருந்தா அவங்களுக்கு சின்னம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகளை கூட naam tamilar katchi தெரியாம சின்னத்தை விட்டுச்சுன்னு சொன்ன அண்ணாமலை, தேர்தல் ஆணையத்துல தவறான அபிடவிட்டை போட்டு இப்ப ஏற்றுக்கொள்ள வச்சிருக்கீங்களே, நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு சாதகமா இருக்கும், நாங்க முறையாக அப்ளை செஞ்சாலும் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையம் யாருக்கான தேர்தல் ஆணையம்? அப்ப தேர்தல் ஆணையத்தை கையில கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, தேர்தல் ஆணையம்ங்கிறதெல்லாம் ஒரு உண்மையிலே வந்து நமக்கு பாருங்க, ஒருத்தங்க காஷ்மீர்லயோ ஒரு பஞ்சாப்ல இருந்தோ வந்து தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா வந்திருக்காங்க. சுற்றுலா வந்த அந்த அந்த குடும்பத்திலிருந்து 1 லட்ச ரூபா பணத்தை தேர்தல் ஆணையம் பறிக்குது. ஏன்னா அவங்க கேஷா வச்சிருந்தாங்களா, அண்ணன் கொண்டான் ஊருக்குள்ள காசை கொடுத்துக்கிட்டு இருக்கான். யார் KN நேருவும் ஏவா வேலுவும் KKSSRும் இந்த பக்கம் தங்கம் தென்னரசும் ஊருக்குள்ள காசை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு 5 நாள் 6 நாள்ல தமிழ்நாடு முழுமைக்கும் காசு புழங்க போகுது. என்னைக்காவது இந்த தேர்தல் ஆணையம் இந்த அமைச்சர்மார்கள் இருந்து பணத்தை பிடிச்சேன், இந்த சட்டமன்ற உறுப்பினர் இருந்து பணத்தை பிடிச்சேன், திமுக ஒன்றிய செயலாளர் இருந்து பணத்தை பிடிச்சேன், ஓட்டுக்கு கொடுத்த பணத்தை பிடிக்க வக்கற்ற துப்பற்ற இந்த அரசுகள், இந்த அதிகாரம், இந்த ஆணையம் சாமானிய மக்கள் பால் வாங்க போறவன், நகை வாங்க போறவன், பிள்ளைக்கு கல்யாண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போறவன், வெத்தலை வாங்க போறவன், பொடி வாங்க போறவன், புண்ணாக்கு வாங்க போறவன், கடலை மிட்டாய் விற்கிற வியாபாரி, மண் வியாபாரி, இவங்கிட்ட போய் காசை பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்பாவி மக்கள் வயிற்றுல அடிக்கிறது கூட. அங்கிருந்து நாங்கள் வரும்போது 40 தடவை எங்கள் காரை புரட்டி போட்டு அப்படி மூட்டை பூச்சை கவுத்து போட்ட மாதிரி வந்து எங்களை சர்ச்சிங் பண்றது. எங்ககிட்ட மண்ணா இருக்கு சர்ச்சிங் பண்றதுக்கு ஒரு இல்லை, சிறைக்கிறதுக்கு சேவிங் பிளேடு கூட கிடையாது. எங்களை போன்றவர்களை வழிமறித்து வழிமறித்து சோதனை தேர்தல் ஆணையம் பணம் கொடுத்தார் பிடித்தோம், பணம் வாங்கினார் பிடித்தோம், கட்டுக்கட்டாக பணம் இங்கே சிக்கியது என்று எந்த செய்தியும் பார்க்க முடியாது என்றால் தேர்தல் ஆணையம் பணம் குடிப்பதையும் பணம் வாங்குவதையும் ரசிக்கிறதா, அதை வேடிக்கை பார்க்கிறதா என்கிற கேள்வி பிறக்குது. அண்ணாமலையுடைய செய்தி ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்புமனு. இந்த வேட்புமனுல தான் பல்வேறு சிக்கல்களை உண்டாக்குவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா naam tamilar katchi எப்படியாவது இந்த தேர்தல் அரசியலிருந்தே விரட்டிடணும்னு சொல்லி திட்டமிட்டு அண்ணாமலை, திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையா வேலை பார்க்குறாங்க. ரெண்டும் கூட்டு களவாணித்தனம் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் naam tamilar katchi புதுச்சேரி விளவங்கோடு இடைத்தேர்தல் உட்பட 40 பாராளுமன்ற தொகுதியிலும் போட்ட வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கிறது. இதுவே naam tamilar கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஒரு முத்தாய்ப்பா பார்க்கலாம். ஏன்னா எப்படியாவது ஒரு 6-7 வேட்புமனுயாவது ரிஜெக்ட் பண்ணிடணும், பண்ணி ஏதாவது ஒரு செக் வச்சிடணும், அதுல அவங்க பெர்சன்டேஜை குறைச்சிடணும், வாக்கு வங்கியை தகர்த்தரணும் அப்படின்னு திட்டமிட்டு வேலை பார்ப்பதாக பல பேர் வந்து நமக்கு சொன்னாங்க. ஆனால் அது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் அணி அண்ணன் சீமானவர்கள் வந்து கண்குத்தி பாம்பாயை பார்த்தாரு. குறைந்தபட்சம் ஒவ்வொரு தொகுதியிலையும் 3 அல்லது 4 வேட்புமனுக்கள் போடணும், மாற்று வேட்பாளர் கட்டாயம் போடணும் என்று 40 தொகுதியிலையும் ஒரு வார காலமாக தொடர்ச்சியாக வேலை பார்த்ததுனால தலைமையிலிருந்து கடுமையான பணிகளை செஞ்சதுனால நாம் தமிழர் கட்சியுடைய 40 வேட்புமனுக்களும் விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்புமனுக்களும் ஏற்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம்னா அண்ணாமலையோட வேட்புமனு மட்டும் சிக்கல் இல்லை, கரூர்ல போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய செந்தில்நாதன் என்கிற வேட்பாளர், அவருடைய வேட்புமனுல ஒரு வேட்பாளருடைய வேட்புமனுல குற்ற பின்னணி இருந்தா அந்த குற்ற பின்னணி சொல்லணும். என்ன எஃப்ஐஆர் நம்பரு, என்ன வழக்கு, தண்டனை பெற்றிருக்காரா, இல்லை என்ன ஸ்டேஜில் அது வந்து சார்ஜ் போடப்பட்டிருக்கிறதா, அதை வந்து மென்ஷன் பண்ணணும். அவர் குற்ற பின்னணி கொண்ட வேட்பாளர். இந்த பிஜேபியில் இருக்க அத்தனை பேருமே குற்ற பின்னணி கொண்டவன் தான். களவாணித்தனம், முள்ள மாறித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், அப்படின்னு விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், குழந்தையை கடத்தி கொன்னவன், ஆத்துமல் அள்ளி விற்கிறவன், கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறவன், இவன் தான் பாஜக வேட்பாளராக போடுவான். அவர் பாஜக நாம் தமிழ் மாதிரி படித்த மருத்துவர்கள், பொறியாளர்கள், மாணவர்கள், இளைஞர்களாக போய் போட்டிட போறான். பூரா களவாணி போய் தான் போட்டிடுவான். நல்லவன் எதுக்கு பிஜேபிக்கு போக போறான்? யோக்கியனுக்கு என்ன இருட்டில் என்ன வேலைங்கிற மாதிரி பிஜேபியில் நல்லவனுக்கு என்ன வேலை? அப்போ அந்த செந்தில்நாதங்கிற அந்த வேட்பாளர் குற்ற பின்னணி கொண்டவர். குற்ற பின்னணி கொண்ட வேட்பாளருக்கு எஃப்ஐஆர் இருக்கிறதா இல்லையா என்பதை போடணும். அவர் போடல. இதை நாம் tamilar katchi கரூர்ல கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தெரிவித்த பிறகும் கூட அந்த வேட்புமனும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. என்னங்க நடக்குது நாட்டில்? தமிழ்நாடு முழுமைக்கும் பல சுயேட்சைகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுமைக்கும் பல கட்சிகளுடைய பல வேட்பாளருடைய வேட்புமனுக்கள் இன்றைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பிஜேபி வேட்புமனுவே போடலன்னா கூட நீங்க ஏத்துக்குவீங்க போல இருக்க. வேட்புமனுவே போட வேண்டாம் போல இருக்கு. ஃபோன் பண்ணி ஐயா நான் தேர்தலில் நிற்கிறேன் அப்படின்னு தேர்தலாண்ட சொன்னா கூட நீங்க நில்லுங்க, போய் ஓட்டு கேளுங்க, ஜெயிக்க வச்சிடறோம் அப்படின்னு சொல்லுவீங்களோ? அங்க அமித்ஷா சொல்றாரு 400 தொகுதியில ஜெயிப்போம்னு. இங்க நாங்க தமிழ்நாட்டில் வந்து 16 தொகுதியில ஜெயிப்பண்றாங்க, 18 விழுக்காடு வாக்கு வாங்கன்னு பிஜேபி சொல்லுது. நான் கேட்கிறேன், இதுக்கு எதுக்கு உருட்டிக்கிட்டு? அந்த பிதாமகன் படத்துல மனோபால சொல்லுவாரு, இதுக்கு எதுக்குப்பா உருட்டிக்கிட்டு அப்படின்னு. இதுக்கு உருட்ட வேண்டாமே, நீங்க நேரடியா வெளிப்படையா அறிவிச்சிடலாம்ல. எல்முருகனுடைய வேட்பு மனுவிலையும் குளறுபடி இருப்பதாக சொல்லி நீலகிரியில naam tamilar katchi கடுமையான அழுத்தங்களை கொடுத்திருக்காங்க. பல குளறுபடி எல்முருகன் வேட்புமனுல. ஆனா எல்முருகன் வேட்புமனுல குளறுபடி இருக்கிறது சட்டத்தையே கரைச்சு குடிச்ச, சொந்தமாக நீதிமன்றம் போய் தன்னுடைய வழக்குல வாதாடி வெளிவந்த 2G புகழ் ராசாவுடைய தொகுதியில திமுக எதிர்ப்பை தெரிவிக்கல. பாஜகவை வீழ்த்தணும்னு சொல்றாங்க, பாஜகவை எதிர்ப்பதாக சொல்றாங்க, பாஜக வேட்பாளரை தோற்கடிப்புன்னு சொல்றாங்க. அதுவும் எப்படியா, ஒரே நேரத்தில் தமிழ்நாடுடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டிலிருந்து போன அமைச்சர், தமிழ்நாட்டிலிருந்து போன கவர்னர் தமிழிசை 3 பேரையும் வீழ்த்துவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, அவங்க தவறு செஞ்சிருக்காங்கல்ல வேட்புமனுல, அந்த வேட்பு மனுவிலே ரிஜெக்ட் பண்ணி அவன் நிற்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, ஏன் நீங்க எதிர்ப்பு கூட கொடுக்கல? ஏன் வந்து திமுகவுடைய பிரதிநிதி ஆராசா போகல? சரி, ஆராசன் சார்பாக அங்க இருக்கிற வழக்கறிஞர் நீலகிரியில எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கா? தெரிவிக்கல. அப்போ திட்டமிட்டு திமுகவும் பாஜகவும் தமிழ்நாட்டில் கூட்டு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு தூத்துக்குடியில கனிமொழிக்காக பாஜக விட்டு கொடுக்கறதும், கோயம்புத்தூர்ல பாஜக திமுக விட்டு கொடுக்கறதும், இவங்களுக்காக அவங்க விட்டு கொடுக்கறதும், அவங்களுக்காக இவங்க விட்டு கொடுக்கறதும், அது எங்க ஊர்ல சொல்லுவாங்க குண்டி மாத்தி சம்பந்தம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு அப்படின்னா, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறது. இவன் தங்கச்சி அவன் கட்டிக்குவான், அவன் தங்கச்சி இவன் கட்டிக்குவான். அப்படி சம்பந்தம் குண்டி மாத்தி சம்பந்தம் சொல்லுவாங்க. அப்படி பாஜகவும் திமுகவும் குண்டி மாத்தி கூட்டணி. இதை வந்து இது கொச்சை தமிழ், இது ஒரு வார்த்தை உண்டு சொல்லாடல். இதை வந்து பொதுவாக என்ன சொல்லணும்னா கொண்டான் கொடுத்தான், கொண்டான் கொடுத்தான். எதை கொண்டான்? அவன் அவளை மணந்து கொண்டான். இவன் தங்கச்சியை அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அதாவது அவன் தங்கச்சி கட்டிட்டு இவன் தங்கச்சி கொடுக்குறது. அதே மாதிரி இவன் திமுக என்ன பண்றான், அங்க ஒரு வேட்பாளர் விட்டு கொடுக்குறான், அவன் அங்க ஒரு வேட்பாளர் விட்டு கொடுக்குறான். கொண்டான் கொடுத்தான் சம்பந்தம். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கொண்டான் கொடுத்தான் சம்பந்தம். அதைத்தான் எங்களுடைய தெய்வ திருமணர் முத்துராமலிங்கர் சொன்னாரு, ஆரியமும் திராவிடமும் ஒரு நாள் கைகோர்த்து நிற்கும் சங்கமிப்பார்கள் அப்படின்னு. இதை வைரமுத்து என்ன சொன்னார்னா, ஆரிய உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் கலக்கட்டுமே. கலந்துருச்சே, கோயம்புத்தூர்லையும் கலந்துச்சு, தூத்துக்குடிலையும் கலந்துருச்சே.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.